பொதுவாகவே ருத்ராட்சத்திற்கு தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை உண்டு என்பதால், ருத்ராட்சத்தை கையில் வைத்துக் கொண்டு சொல்லப்படும் மந்திர ஜபம் மற்றும் முன் வைக்கப்படும் பிரார்த்தனைக்கு பல மடங்கு பலன் உண்டு என சொல்லப்படுகிறது.
ருத்ராட்சம் தோன்றிய கதை பற்றி தெரியுமா? ருத்ராட்சத்தை எந்த வயதினரும் ஆண் பெண் என்ற பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் அணியலாம் என சிலரும், ருத்ராட்சம் அணிவதற்கு என சில வழி முறைகள் உள்ளதாக சிலரும் கூறுகிறார்கள். ஆனால் ருத்ராட்சம் அணிவதால் உடலும் மனமும் தூய்மையாகி சுவாசம் சுத்தமாகும், உடலில் உள்ள 7 சக்கரங்களின் இயக்கமும் சீராகும் என சொல்லப்படுகிறது. ருத்ராட்சத்தை சிவ பெருமானுக்குரிய திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, சிவ பூஜை செய்யும் வேளைகளில் அணிவது மிக உன்னதமான பலனை தரும். ருத்ர மந்திர ஜபத்தின் போதும், ருத்ராபிஷேகத்தின் போதும் ருத்ராட்சம் அணிவது ஆன்மிக பலத்தை அதிகரிக்க செய்யும். ஒவ்வொரு முக ருத்ராட்சமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு உகந்ததாகும். இவற்றை தெரிந்து கொண்டு அணிவதால் ருத்ராட்சத்தை அணிவதன் முழு பலத்தையும் பெற முடியும். ருத்ராட்சம் இந்து மதத்தின் படி ருத்ராட்சம் மிக புனிதமான வழிபாட்டு பொருளாக கருதப்படுகிறது. இது சிவனின் அம்சமாகவும் முக்கியமான சிவ சின்னங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. சிவனடியார்கள் மட்டுமின்றி சைவத்தை பின்பற்றும் பலரும் ஆன்மிக பலம் அதிகரிக்கவும் ஜபம் செய்வதற்கும் ருத்ராட்சம் மற்றும் ருத்ராட்ச மாலையை பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த ருத்ராட்சம் எப்படி தோன்றியது, இதற்கும் சிவ பெருமானுக்கும் அப்படி என்ன தொடர்பு என்பது பற்றி இங்கு தெரிந்து. ருத்ராட்சம் சிறப்புகள். ருத்ரன் கூட்டல் அக்ஷ என்ற இரு வார்த்தைகளில் இருந்து உண்டானதே ருத்ராட்சம் என்ற சொல்லாகும். ருத்ரன் என்பது சிவனையும், அக்ஷ என்பது கண்களையும் குறிக்க கூடியதாகும். சிவனின் கண்களில் இருந்து தோன்றியது என்பதை குறிப்பதால் ருத்ராட்சம் என்ற பெயர் உருவாயிற்று. ஒவ்வொரு ருத்ராட்ச மணியிலும் சிவ பெருமான் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இதனால் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் சிவனின் பரிபூரண அருள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ருத்ராட்சம் உருவான கதை. இந்து புராணங்களின் படி ருத்ராட்சம் சிவ பெருமானின் கண்ணீர் துளிகளில் இருந்து தோன்றியதாக சொல்லப்படுகிறது. கடவுள்களுக்கு எல்லாம் கடவுளாக போற்றப்படும் சிவ பெருமான் ஆழ்ந்த தியானத்தில் பல காலம் மூழ்கி இருந்தார். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர் கண்களை திறந்த போது அவரது கண்களில் இருந்து வழிந்த நீர் துளிகள் பூமியில் விழுந்தது.
பூமியில் இந்தியா, நேபாளம், இந்தோனேசியா என குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் இந்த கண்ணீர் துளிகள் விழுந்தது. இந்த துளிகள் விருட்சமாக வளர துவங்கின. இவற்றையே நாம் ருத்ராட்ச மரங்கள் என்கிறோம். ருத்ராட்ச மரத்திலிருந்து முளைத்த காய்கள் சிறிய பெர்ரிகளாக முளைத்தன. இவைகள் முதிர்ந்து புனிதமான ருத்ராட்ச விதைகள் ஆயின. இந்த ருத்ராட்சங்கள் எம்பெருமான் ஈசனின் கருணையாக கருதப்படுகின்றன. ருத்ராட்சத்தின் தன்மை. இறைவனின் கண்ணீர் துளிகள் பூமியில் மரமாக முளைத்ததால் ருத்ராட்ச விதைகள் தெய்வீக சக்திக்கும் பூமிக்கும் இடையே பந்தத்தை உருவாக்கும் புனித பொருளாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஆன்மீக சக்தி, தூய்மை, அமைதி, ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ருத்ராட்ச வடிவில் சிவனே நம்முடன் இருப்பதாக அடியார்கள் கருதுகிறார்கள். தெய்வ சக்திக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பை ஏற்படுத்தும் ஊடகமாக ருத்ராட்சம் உள்ளது.
தெய்வீக பரிசு. சிவ புராணம், தேவி பாகவதம் உள்ளிட்ட பல புராணங்கள் ருத்ராட்சத்தின் மகிமை, அதன் புனிதத்தன்மை, அதன் சக்தி பற்றி விரிவாக எடுத்துரைக்கின்றன. அதோடு ருத்ராட்ச மணிகள் இறைவன் மனித குலத்திற்கு அளித்த மிக பெரிய ஆன்ம பரிசாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் தன்னை உணரும் தன்மையையும் இது அளிக்கிறது. ருத்ராட்சம் ஒரு முகம், இருமுகம் என பல வகைகளாக சொல்லப்படுகிறது. இவை ஒவ்வொன்றை அணிவதாலும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கின்றன. எந்த முக ருத்ராட்சத்திற்கு என்ன சிறப்பு? 5 முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணியலாம். அதே சமயம் ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் சிவபெருமானுக்கு உரியதாகவும், இரு முக ருத்ராட்சம் அர்த்தநாரீஸ்வரருக்கும், மூன்று முக ருத்ராட்சம் அக்னிக்கும், நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மாவுக்கும், ஐந்து முக ருத்ராட்சம் காலாக்னிக்கும், ஆறு முக ருத்ராட்சம் முருகப் பெருமானுக்கு, ஏழு முக ருத்ராட்சம் காமதேவருக்கும், எட்டு முக ருத்ராட்சம் விநாயகருக்கும், ஒன்பது முக ருத்ராட்சம் பைரவருக்கும் உகந்ததாக சொல்லப்படுகிறது.
பொதுவாகவே ருத்ராட்சத்திற்கு தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை உண்டு என்பதால், ருத்ராட்சத்தை கையில் வைத்துக் கொண்டு சொல்லப்படும் மந்திர ஜபம் மற்றும் முன் வைக்கப்படும் பிரார்த்தனைக்கு பல மடங்கு பலன் உண்டு என சொல்லப்படுகிறது.
ருத்ராட்சம் தோன்றிய கதை பற்றி தெரியுமா? ருத்ராட்சத்தை எந்த வயதினரும் ஆண், பெண் என்ற பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் அணியலாம் என சிலரும், ருத்ராட்சம் அணிவதற்கு என சில வழி முறைகள் உள்ளதாக சிலரும் கூறுகிறார்கள். ஆனால் ருத்ராட்சம் அணிவதால் உடலும் மனமும் தூய்மையாகி சுவாசம் சுத்தமாகும், உடலில் உள்ள 7 சக்கரங்களின் இயக்கமும் சீராகும் என சொல்லப்படுகிறது. ருத்ராட்சத்தை சிவ பெருமானுக்குரிய திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, சிவ பூஜை செய்யும் வேளைகளில் அணிவது மிக உன்னதமான பலனை தரும். ருத்ர மந்திர ஜபத்தின் போதும், ருத்ராபிஷேகத்தின் போதும் ருத்ராட்சம் அணிவது ஆன்மிக பலத்தை அதிகரிக்க செய்யும். ஒவ்வொரு முக ருத்ராட்சமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு உகந்ததாகும். இவற்றை தெரிந்து கொண்டு அணிவதால் ருத்ராட்சத்தை அணிவதன் முழு பலத்தையும் பெற முடியும். ருத்ராட்சம். இந்து மதத்தின் படி ருத்ராட்சம் மிக புனிதமான வழிபாட்டு பொருளாக கருதப்படுகிறது. இது சிவனின் அம்சமாகவும் முக்கியமான சிவ சின்னங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. சிவனடியார்கள் மட்டுமின்றி சைவத்தை பின்பற்றும் பலரும் ஆன்மிக பலம் அதிகரிக்கவும், ஜபம் செய்வதற்கும் ருத்ராட்சம் மற்றும் ருத்ராட்ச மாலையை பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த ருத்ராட்சம் எப்படி தோன்றியது, இதற்கும் சிவ பெருமானுக்கும் அப்படி என்ன தொடர்பு என்பது பற்றி இங்கு தெரிந்து. ருத்ராட்சம் சிறப்புகள். ருத்ரன் கூட்டல் அக்ஷ என்ற இரு வார்த்தைகளில் இருந்து உண்டானதே ருத்ராட்சம் என்ற சொல்லாகும். ருத்ரன் என்பது சிவனையும், அக்ஷ என்பது கண்களையும் குறிக்க கூடியதாகும். சிவனின் கண்களில் இருந்து தோன்றியது என்பதை குறிப்பதால் ருத்ராட்சம் என்ற பெயர் உருவாயிற்று. ஒவ்வொரு ருத்ராட்ச மணியிலும் சிவ பெருமான் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இதனால் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதால் சிவனின் பரிபூரண அருள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ருத்ராட்சம் உருவான கதை. இந்து புராணங்களின் படி ருத்ராட்சம் சிவ பெருமானின் கண்ணீர் துளிகளில் இருந்து தோன்றியதாக சொல்லப்படுகிறது.
கடவுள்களுக்கு எல்லாம் கடவுளாக போற்றப்படும் சிவ பெருமான் ஆழ்ந்த தியானத்தில் பல காலம் மூழ்கி இருந்தார். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர் கண்களை திறந்த போது அவரது கண்களில் இருந்து வழிந்த நீர் துளிகள் பூமியில் விழுந்தது.
பூமியில் இந்தியா, நேபாளம், இந்தோனேசியா என குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் இந்த கண்ணீர் துளிகள் விழுந்தது. இந்த துளிகள் விருட்சமாக வளர துவங்கின. இவற்றையே நாம் ருத்ராட்ச மரங்கள் என்கிறோம். ருத்ராட்ச மரத்திலிருந்து முளைத்த காய்கள் சிறிய பெர்ரிகளாக முளைத்தன. இவைகள் முதிர்ந்து புனிதமான ருத்ராட்ச விதைகள் ஆயின. இந்த ருத்ராட்சங்கள் எம்பெருமான் ஈசனின் கருணையாக கருதப்படுகின்றன. ருத்ராட்சத்தின் தன்மை இறைவனின் கண்ணீர் துளிகள் பூமியில் மரமாக முளைத்ததால் ருத்ராட்ச விதைகள் தெய்வீக சக்திக்கும் பூமிக்கும் இடையே பந்தத்தை உருவாக்கும் புனித பொருளாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஆன்மீக சக்தி, தூய்மை, அமைதி, ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ருத்ராட்ச வடிவில் சிவனே நம்முடன் இருப்பதாக அடியார்கள் கருதுகிறார்கள். தெய்வ சக்திக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பை ஏற்படுத்தும் ஊடகமாக ருத்ராட்சம் உள்ளது.
தெய்வீக பரிசு. சிவ புராணம், தேவி பாகவதம் உள்ளிட்ட பல புராணங்கள் ருத்ராட்சத்தின் மகிமை, அதன் புனிதத்தன்மை, அதன் சக்தி பற்றி விரிவாக எடுத்துரைக்கின்றன. அதோடு ருத்ராட்ச மணிகள் இறைவன் மனித குலத்திற்கு அளித்த மிக பெரிய ஆன்ம பரிசாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் தன்னை உணரும் தன்மையையும் இது அளிக்கிறது. ருத்ராட்சம் ஒரு முகம், இருமுகம் என பல வகைகளாக சொல்லப்படுகிறது. இவை ஒவ்வொன்றை அணிவதாலும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கின்றன. எந்த முக ருத்ராட்சத்திற்கு என்ன சிறப்பு? 5 முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானாலும் அணியலாம். அதே சமயம் ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் சிவபெருமானுக்கு உரியதாகவும், இரு முக ருத்ராட்சம் அர்த்தநாரீஸ்வரருக்கும், மூன்று முக ருத்ராட்சம் அக்னிக்கும், நான்கு முக ருத்ராட்சம் பிரம்மாவுக்கும், ஐந்து முக ருத்ராட்சம் காலாக்னிக்கும், ஆறு முக ருத்ராட்சம் முருகப் பெருமானுக்கு, ஏழு முக ருத்ராட்சம் காமதேவருக்கும், எட்டு முக ருத்ராட்சம் விநாயகருக்கும், ஒன்பது முக ருத்ராட்சம் பைரவருக்கும் உகந்ததாக சொல்லப்படுகிறது.